வாங்க. இனிய வணக்கம் மனோ விளாக்ஸ். வாங்க வாங்க. 14வது நைட் ஓகே ஓகே. நன்றி நன்றி மனோ அண்ணா. சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் அண்ணா. சிரித்து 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 என்னை சிறையிலிட்டாய். ஐயோ 19. ஐயோ அது ராம் அண்ணா 19வது வாழ்வாங்க. நன்றி நன்றி அண்ணா. அப்போ அவர் தான். அதுக்கப்புறம் நான் வேற யாரும் லைக் போடல. ஏம்மா ப்ளீஸ் பாடாதீங்க. Sorry sorry Charan, sorry Charan. நாளைக்கெல்லாம் லைவ் வரணும் வரலையோ, இன்னைக்கு ஃபுல்லாக நான் பாடுவேன், எல்லாரும் கேட்கணும். காதில் ஹெட்செட் இருந்தால் தயவு செஞ்சு கழட்டி வச்சிருங்க. இன்சூரன்ஸ் ஏதாவது எடுத்துருந்தா எடுத்து வச்சிருங்க. இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. I am singing you are getting, I am singing you are getting, I am sleeping next. சந்தனம் வைங்க, சூப்பராக இருக்கும் மேடம். சந்தனமா அண்ணா? சரி ஓகே அண்ணா. சக்திவேல் அண்ணா ட்ரை பண்ணுறேன். அனைவரும் வருக. ஆமாம், அனைவரும் வருக, ஆனந்தம் பெருக. நான் உங்கள் சேனலில் புதிய சப்ஸ்கிரைபர். நன்றி நன்றி அண்ணா. அப்படியே நந்து சமையலும் இருக்கும், சரண்யா சுரேஷ் இருக்கும். ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. அவங்க ஃபுல்லாக அந்த கேரளா சைட்ஸில் இருக்க வீடியோஸ் போடுவாங்க, பாப்பா வீடியோஸு. எந்த வந்து சமையல் வீடியோஸாக வரும், சரிங்களா? அதையும் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த சேனலில் நான் வரலன்னா அந்த சேனலில் தான் லைவ் வருவேன், nandhussamayal. அதனால அதையும் பண்ணிடுங்க அண்ணா. நன்றி நன்றி மனோ அண்ணா. நான் நாளைக்கு வரேன், லைக் போட்டேன். வேல்முருகன் அண்ணா நாளைக்கு நான் வரமாட்டேன், நோ கோ. அப்புறம் ஃபீல் பண்ணாதீங்க. நான் அப்புறம் நந்தினி வந்து பாடலையே, நந்தினி பாட்டை கேட்காம நான் தூங்கலையேன்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு நான் பொறுப்பாக்க மாட்டேன். ஐயையோ 50%க்கு மேலே போயிட்டு இருக்குதே நெட்டு. நைஸ் மேடம். வாங்க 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 ஜீவா. சாப்பிட்டீங்களா? இனி இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ரெண்டாவது லைக் போட்டுங்க பார்ப்போம். ஜலீல் அக்கறை பாட்டு ஸ்ரீலங்கா. அக்கறை பாட்டு என்ன பாட்டு அது? இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டா இருக்கு. ஜலீல் அக்கறை பாட்டா? Super super super. Chandrasekaran அண்ணா வாங்க வாங்க வாங்க. அவ்வா அவ்வா அவவா அவவா அவா அவா அவ்வா அவ்வா அவவா அவ்வா அவா. நான் ஓடியே போயிடு. ராமண்ணா வா ராமண்ணா நோ அப்படிலாம் சொல்லலாமா? தங்கச்சி பாட்டை கேட்டு ஓடலாமா? சலா பகா படாரு. ஐயோ இங்க தமிழே இங்க தகராறு. ஹாய் நானா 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 நானா. சக்திவேல் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம். நான் இப்போ வந்து இந்த யூடியூப் சேனலை க்ளோஸ் பண்ணணும். பாட்டு பாடா பாட சொல்லி என்னை வந்து தொல்லை பண்றீங்க, பார்த்துக்கோங்க. nandhussamayal nandhussamayal. இப்படி சொல்லு சார், நான் இதை பின் பண்றேன். ஐயோ ஐயோ எங்க போயிடுச்சு போயிடுச்சு. ஐயோ இரு, வெயிட் வெயிட் வெயிட். உங்க ஷார்ட்ஸ் சூப்பர் அண்ணா. இந்த ஷார்ட்ஸை விட நீங்க nandhussamayal ஷார்ட்ஸ் போய் பார்த்துட்டு வாங்கண்ணா. ஏன்னா அதுதான் மெயின் சேனல் அண்ணா. வாங்க, லைவ்ல 28 பேர் இருக்கீங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க. வா. ஆமா, ராகவ சொல்றான் பாருங்க. தம்பி வேலைக்கு போலையாடா தம்பி. ஓகே பாய் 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 மனோண்ணா, பாய் பாய் பாய். சிங்கர் அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி ஸ்ரீதர் அவர்களே, மிக்க மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புண்ணியம் தேடி காசிக்கு போனார் இங்கு நம் ஹாய் சாலினி, வாங்க வாங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க. ஜென்டில்மேன்ஸ் எப்படிலாம் கதறுது அந்த புள்ள, நான் கூட கதறல. எப்பா யாராவது லைக் போடலன்னா போட்டுருங்கப்பா. அழகான பெண் ராட்சசி, வாழ்த்துக்கள். நானா அழகான பெண்ணு சொன்னீங்க, சரி ராட்சசின்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டீங்க மிஸ்டர் சக்திவேலன்னா. ஓகே, it's okay, நான் ஏற்றுக்கிறேன். ஷாலினி vlogs channel subscribe பண்ணி சூப்பர். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க அண்ணா, மெசேஜ் பண்ணுங்க. 9:30 மணிக்கு லைவ் வாங்கலாம். சிலான் கலா, சிலான் கலா, ஸ்ரீலங்காவா? Super, fine your voice. அப்படியா அண்ணா? நன்றி நன்றி அண்ணா. என்னுடைய வாய்ஸ் அண்ணா கேட்டுட்டு உங்கள் காதில் ரத்தம் வராமல் நல்லா இருக்கீங்களா? நம்பிக்கையை நம்பவே முடியலையே. ஷாலினி அண்ணா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தப்பாக நினைக்காதீங்க. அந்த மாதிரி மெசேஜ் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலுக்கும் ஹைட் ஆகிடும். அதனால தான் நான் இப்போ தான் அந்த ரூல்ஸ் எல்லாமே படிச்சுட்டு வந்தேன். நீங்கள் வந்து ஒரு தடவை கேட்கலாம், இன்னொன்று எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா நானும் அந்த வேலையை செய்வேன். அதையே நீங்கள் பண்ணிட்டு இருக்காதீங்க, அப்புறம் உங்கள் சேனலுக்கு பெரிய பெரிய பிரச்சனை ஆகிடும். யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? நான் அதனால தான் இப்போதைக்கு பண்ணேன். ரூல்ஸ் மீறுனா அவ்வளோதான், என்னால் பாடாமல் இருக்க முடியலை, என்ன என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, நான் இப்படி தான் இருப்பேன். காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கீங்க. மீ முத்து அண்ணா டீச்சர் போய் இப்போ ப்ரொஃபஸரா? ஐயோ, இதெல்லாம் கேட்க கேட்க எவ்வளோ ஆனந்தமாக இருக்கு.